இந்த பதிவு மிகவும் ஒரு சுவாரஸ்யமான பதிவாக இருக்க போது வழக்கம் போலவே முழுமையாக பாருங்கள். நிறைய பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஒரு வருட காலத்தில் வந்து முக்கியமான இரண்டு கிரகங்கள் வந்து பெயர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஒன்று வந்து சனி, இன்னொன்று வந்து குரு. ஸோ இந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி அடைந்ததற்கு பிறகு ஒரு சில பேருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மையில் இருக்குது. ஒரு சில பேருக்கு அவ்வளவு நல்ல விஷயங்களை தாண்டி சிரமங்கள் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இதில் எண்கணித ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காகவே இந்த பதிவு நம்ம எடுக்கிறோம். இந்த பதிவை பொறுத்த அளவுக்கு ஒவ்வொரு பிறந்த தேதிக்கும் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தால் உங்களுடைய நன்மைகளை அதிகப்படுத்தி கொள்ளலாம், உங்களுடைய கெடுதல்களை கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் நான் வந்து இடையில சொல்லக்கூடிய ஒரு சில பரிகாரங்கள், பரிகாரங்கள்ங்கிறது வழக்கமாக கோயிலுக்கு போகிறது இல்லாமல் சில முக்கியமான சித்தர் வழி பரி பரிகாரங்கள் நான் சொல்ல போகிறேன். அதை கேட்டு கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் வந்து ஒரு பெரிய மாற்றம்ங்கிறத உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த பதிவில் கேதுவுக்குரிய ஏழு பதினாறு இருபத்தி ஐந்து தேதிகளில் பிறந்தவர்களுக்கும், சனி கிரகத்திற்குரிய எட்டு பதினேழு இருபத்தி ஆறு தேதிகளில் பிறந்தவர்களுக்கும், செவ்வாய்க்குரிய ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும், இந்த ஒரு வருட காலத்தை நீங்கள் ஸ்மூத்தாக கடக்கணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் இந்த பதிவிலே நான் சொல்ல போகிறேன். எட்டு பதினேழு இருபத்தி ஆறு தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று எண்களை க எண்களில் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா சனியின் ஆதிக்கத்தில் வரக்கூடிய அமைப்பில் தான் இந்த கிரகங்களே இருக்குது. குறிப்பாக மகரமும் கும்பமும். மகரத்துக்கு ஒரே ஒரு ஆறுதல் பரிசு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஏழரை சனி முடியக்கூடிய காலம், அதே சமயத்தில் கும்பத்துக்கு ஆரம்பிக்கக்கூடிய காலம். இது இரண்டுமே எட்டாம் எண் அமைப்பில் இருக்கக்கூடியது. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்களுக்கு நான் முன்னுரிமை கொடுத்து நான் இந்த பதிவில் ஃபஸ்ட்டு அவங்கள பற்றி சொல்கிறேன். இவங்களுக்கான லக்கி டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று. இந்த தேதிகளில் உங்களுக்கான முக்கியமான விஷயங்களை நீங்கள் அமைச்சுக்கோங்க. அப்போ வந்து பெரிய அளவுக்கு ட்ரபிள்ஸ் இல்லாமல் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம். நிறங்களை பொறுத்த அளவுக்கு தயவு செய்து இந்த ஒரு ஒரு வருட காலம் வரைக்கும் மட்டும் பிளாக்கை வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப டார்க் கலர்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். முடிந்தவரை ரொம்ப பிரைட்டான கலர்ஸ், லைட் கலர்ஸை நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அது உங்களுக்கு நிறைய ஃபேவரபுளான ரிசல்ட்ஸை கொண்டு வரும். நிறைய கடன் வாங்க வைக்கும், நிறைய வந்து நீங்கள் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டிங்கன்னா மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படிங்கும்போது ஜாப்பர் ஜா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். டபுள் டாக்குமெண்ட் மாதிரியான விஷயங்களில் சிக்கிக்கிட்டு உங்களுக்கு அந்த சொத்து நிரந்தரம் இல்லாமல் போயிடும், பறி போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் உருவாயிடும். அதனால் முடிந்தவரை உங்களுடைய சேவிங்ஸை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாக இது இருக்குது. அடுத்தடுத்த வருடங்களில் தான் உங்களுக்கான நன்மைகள் அப்படிங்கிறது நடக்க போகுதுங்கிறதுனால இந்த ஒரு வருடத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய பரிகாரமாக இந்த லக்கி டேட்ஸ்க்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளான ரிசல்ட்ஸை ப்ரொவைட் பண்ணும். அடுத்ததாக ஐந்தாம் ஆதிக்கம் ரொம்ப அபரிதமாக வேலை செய்யக்கூடிய இன்னொரு ஒரு அமைப்புங்கிறது ஏழாம் எண்காரர்களுக்கு ஏழு பதினாறு இருபத்தி ஐந்து தேதிகளில் பிறந்தவர்களுக்குமே இந்த ஐந்தாம் வரக்கூடிய தேதிகளில் உங்களுடைய முக்கிய முயற்சிகளை நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த வருஷமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்க போகுது. காரணம் என்னென்னா, இந்த ஏழு பதினாறு இருபத்தி ஐந்து தேதிகள் அப்படிங்கிறது வந்து சந்திரனுடைய மற்றொரு ரூபம் மாதிரி, கடகத்தினுடைய மற்றொரு அமைப்பு மாதிரி. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்க போது, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றி தரக்கூடிய ஆண்டாக இருக்க போது. இருப்பினும் உங்களுக்கான அதிர்ஷ்டமான விஷயங்கள் எல்லாமே ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று தேதிகள் நடக்கும். ஒன்று பத்து பத்தொன்பது ஆகிய தேதிகளில் அமைச்சுக்கோங்க. அதே போல் இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது தேதிகளையும் அமைச்சுக்கோங்க. இந்த தேதிகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் வேண்டிய மாற்றங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால அந்த தேதிகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அது உங்களுக்கு ஃபேவரபுளான ரிசல்ட்ஸை கொண்டு வரும். அடுத்ததாக ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு இந்த தேதிகளில் பிறந்தவர்கள், செவ்வாயின் ஆதிக்கத்தில் வரக்கூடியவர்கள், இவர்களுமே வந்து இந்த ஆண்டு ரொம்ப நல்லாவே இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாயின் அமைப்பில் வரக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்குது. இந்த ஆண்டின் கிரகமாகவே இந்த குருங்கிறவர் வராரு. இவர் வந்து மேக்சிமம் ஃபேவரை உங்களுக்கு செய்ய போகிறாரு இந்த ஒரு ஆண்டு காலத்தில். ஸோ இந்த ஆண்டு கால ஆண்டில் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளான ரிசல்ட்ஸை கொடுக்கக்கூடிய டேட்டை பொறுத்த அளவுக்கு மூன்று பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று முப்பது ஒன்பது இருபத்தி ஏழு, இதில் பதினெட்டு வேண்டாம், ஒன்பது இருபத்தி ஏழு இந்த தேதிகளில் உங்களுக்கான முக்கியமான டிசிஷன்ஸ் எடுங்க. முக்கியமான நபர்களை சென்று சே பாருங்கள். உத்தியோகஸ்தர்களாக இருந்தால் இந்த தேதிகளில் உங்களுடைய எம்டிகிட்ட பேசுகிறது அல்லது ஒரு வேலை ப்ரொமோஷன் விஷயமாக பேசுகிறது எல்லாமே இந்த தேதிகளில் அமைத்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஃபேவரபுளான ரிசல்ட்ஸை கொடுக்கும். ஏழு எட்டு ஒன்பது இந்த மூன்று எண்காரர்களுக்குமே இந்த ஒரு ஆண்டு முழுக்க நான் சொல்லக்கூடிய இறை பரிகாரம் அப்படிங்கிறது வந்து முருக வழிபாடு. திருச்செந்தூர் முருகன் ஸ்தலத்துக்கு போயிட்டு வரலாம். ஒரு குருவாக நினைத்து நீங்கள் வழிபட வேண்டிய இடமாக அது வச்சுக்கணும். இறைவனாக பார்க்காம குருவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முருக ப பெருமான் வந்து பெரிய அளவுக்கு உங்கள் லைஃப்பில் வந்து மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கண்டிப்பாக உருவாக்குவார். அப்படி அவ்வளோ தூரம் போக முடியலனாலும் உங்கள் வீட்டின் அருகிலேயே இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு சித்தர் ஆலயமோ அல்லது ஷிரடி சாய்பாபா போன்ற குரு மகான்களை நிறைய வழிபட வழிபட உங்களுக்கு லைஃப்பில் நிறைய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக உங்களுக்கு வந்து அடையும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த மூன்று எண் வரிசைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதுங்கிறது வந்து எட்டாம் எண் வரிசை எண்கள் மட்டுமே. மற்ற இரண்டு எண்களுக்குமே வந்து இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகளுக்கு குறை வைக்காமல் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும்.